அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா வகையிலும் பாதுகாக்கப்பட்ட முஸ்லிம் உம்மா, அதிலும் குறிப்பாக குடும்ப வாழ்வில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலிருந்து இன்று வரைக்கும் இஸ்லாமியர்களினுடைய குடும்பங்கள் ஒரு கட்டுக்கோப்பான கண்ணியத்துடன் வாழத்தகுந்த குடும்பம் என்ற நிலை இருந்து வந்தது. திட்டமிட்டு அவர்களுடைய குடும்பங்களிலிருந்து கற்புகள் களவாடப்படக்கூடிய சூழல், அதன் மூலம் கணவன் மனைவிக்கிடையிலான விரிசல்கள் இன்று பரவலான செய்திகளாக மாறி வருகிறது. இது கலாச்சார சீர்கேடுகளினால் ஏற்படுகிறதா, அல்லது கலாச்சார மாற்றத்தை இந்த உம்மத் தானாகவே வலிந்து வந்து ஏற்றுக்கொள்கிறதா என்பது இப்பொழுது அலசப்படக்கூடிய ஒரு விவாத பொருளாக இருக்கிறது. இதில் எடுத்துக்கொண்டால் காதல் திருமணங்களால் கணவன் மனைவியிடையேயான உறவுகள் எப்படி கசந்து போகின்றன. இன்றைக்கு நவீன யுகத்திலே அனைத்து மீடியாக்களும் குடும்பங்களை ஆக்கிரமித்துக் கொண்டதால் செல்போன்கள், இன்டர்நெட்டுகள், அதில் வரக்கூடிய வலைதளங்கள், ட்விட்டர்கள், முகநூல்கள் என்று சொல்லப்படும் ஃபேஸ்புக்குகள், இவைகளின் மூலமாக கணவன் மனைவிக்கிடையிலான உறவுகளில் விரிசல் ஏற்படுகின்றது என்ற உண்மை கோர்ட்டுகளின் வாசல் படிகளிலும் காதிகளினுடைய சமூகங்களிலும் இன்று வந்து தொங்கிக் கொண்டிருக்கிறது. இப்படி ஒரு கசப்பான நிலை வருவதற்கு காரணம் என்ன? இதிலிருந்து நாம் பெற வேண்டிய படிப்பினைகளும் ஆக்கப்பூர்வமான தீர்வுகளும் எங்கே கொண்டு போய் நம்மை விடும் என்பதை பற்றி இப்பொழுது நாம் பார்ப்போம். சமூக நிலைகளிலிருந்து தப்பி இளம் சிறார்கள் இந்த பருவத்திலிருந்து வாலிப இளைஞர்கள் வரை காதல் வலைக்குள் போய் விழுந்துவிட்டு குடும்பங்களை சீர்குலைக்கக்கூடிய நிகழ்வுகள் இந்த சமுதாயத்தில் எப்படி இருக்கின்றன?
இன்னைக்கு உள்ள சூழ்நிலைகளில் நீங்கள் சொன்ன மாதிரி, குறிப்பிட்ட மாதிரி இது போன்ற இணையதளங்கள் மூலமாக, வலைதளங்கள் மூலமாக நிறைய பிரச்சனைகள், எக்கச்சக்கமான பிரச்சனைகள். எந்த அளவுக்குன்னு சொன்னால், ஒரு நிகழ்வு, இந்த முகநூல்கள்னு சொன்னீங்களே, ஃபேஸ்புக்குன்னு, இதில் வந்து ரெண்டு பேர் என்ன செஞ்சுருக்காங்க, சேட்டிங் பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த ஃபேஸ்புக்கில் அப்படி ஒரு ஆப்ஷன் நமக்கு இருக்குது. அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரு கட்டத்தில் வந்து அந்த உரையாடல் காதலாக மாறி ஃபேஸ்புக்கில் முகத்தை பார்க்க முடியாது, ஃபோட்டோ கூட என்ன வேற ஆள் ஃபோட்டோ கூட என்ன செஞ்சிடலாம், மாற்றி கூட பதிவு பண்ணிடலாம். அப்போ காதலாக ஒரு கட்டத்தில் மாறி நான் உன்னை சந்திக்கிறேன், நீ என்னை சந்திக்கிறியா அப்படின்னு சொல்லி அனுமதி கேட்டு ரெண்டு பேரும் சந்திக்கக்கூடிய ஒரு இடத்த மையப்படுத்தி அந்த இடத்துல வந்து சந்திக்கக்கூடிய ஒரு நேரத்தை குறித்து அந்த இடத்துல வந்து சந்திக்கிறாங்க. விபரீதம் என்னன்னு சொன்னால், அந்த ரெண்டு பேருக்கு மத்தியில் உள்ள உறவு ஒரு தாயும் மகனுக்கு உண்டான உறவு. அதாவது அந்த ரெண்டு பேருமே ஒரு ரெண்டு பேரில் ஒருத்தவங்க தாய் இன்னொருத்தவங்க மகன் சொல்லக்கூடிய அளவுக்கு உண்டான ஒரு நிலை மாறி போச்சு. இது மாதிரியான மிக மோசமான ஒரு சூழல்கள் இந்த ஃபேஸ்புக்குனால இந்த ட்விட்டர்கள்னால வந்து ஏற்படுது.
இன்னைக்கு நீங்கள் சிறார்கள்னு சொன்னீங்க ஹஸ்ரத்.
பொதுவாக
இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் சில நேரங்களில் சில இடங்கள்ல சில நம்ம பிள்ளைங்கள்ட்ட விசாரிக்கும் போது, ஹஸ்ரத் என்னுடைய நண்பன் மாற்று மதத்தை சார்ந்த பையன், 13 வயசு 14 வயசு இருக்கும். ஆனால் வயதை வந்து அதிகப்படுத்தி 25ஆக 26ஆக அல்லது 20ஆக 21ஆக ஆக்கி ஃபேஸ்புக்கில் தனக்கு ஒரு அக்கௌண்ட்டை வச்சிட்றான். அக்கௌண்ட்டை வச்சுட்டு என்ன செய்யறான்னு சொன்னால் சாட்டிங் பண்ணுறான். ஏன்னா சின்ன பிள்ளைய 15 வயசுன்னும் போது கண்டிப்பாக ஒரு ஈர்ப்பு தன்மை ஏற்படாது. அவன் சொல்கிறான், பையன் சொல்கிறான், என்னுடைய நண்பனுக்கு இந்த மாதிரிலாம் இருக்குது ஹஸ்ரத் அப்படின்ட்டு.
இதை சொல்றாங்க தாயும் மகன் உறவு என்றல்ல. நான் சமீபத்தில் பத்திரிகையில படித்த செய்தி, கணவன் மனைவி வந்து சந்தித்துக் கொள்கிறார். இரண்டு பேரும் ஒன்றாக ஒரே வீட்டிலிருந்து ஃபேஸ்புக்கின் மூலமாக வேறு வேறு பெயர்களில் நண்பர்களாக அறிமுகமாகி, இவர் ஏதோ ஒரு பெண்ணிட்ட அறிமுகமாக இருக்கிறாரு, அங்கிருந்து ஒரு பெண்ணிட்ட அறிமுகப்படுத்தப்பட்டு ரெண்டு பேரும் சந்திக்க வர்ற இடத்தில் பார்த்தால் மனைவியும் கணவனும் இருக்கிறார்.
இப்படி வயது சிறிய வயதுன்னு மட்டுமல்ல, வயது முதிர்ந்த பெரியவர்கள், பக்குவம் பெற்ற பெரியவர்களும் கூட ஒரு அற்ப ஒரு விதமான ஈர்ப்பு அந்த சுகத்திற்காக ஆசைப்பட்டு ஃபேஸ்புக்கில் வந்து தன்னை வந்து ஒரு வாலிபனாக காட்டி இளம் பெண்கள்கிட்ட சாட்டிங் பண்றது, தன்னுடைய வயது தானா இப்படி இருப்பேன் அப்படி இருப்பேன்னு சொல்லி என்ன செய்யறது, உணர்வுகளை கிளப்புறது, இந்த மாதிரி காரியங்களை பண்ணி கடைசியில் என்ன செய்யுது, நேரடியாக பார்க்கும்போது ஒரு பெரிய பிரச்சனையை வெடிக்குது.
கணவன் மனைவி.
இப்படி ஒரு ஒழுங்க அங்க ஒழுக்கத்தினுடைய அங்கஹீனத்திற்கு காரணமாக இருக்கக்கூடிய இந்த ஃபேஸ்புக் குடும்ப உறவுகளை நுழைஞ்சு இந்த மாதிரி ஒரு பெரிய பாதிப்பை தாங்க சொன்ன மாதிரி ஏற்படுத்து.
அதாவது இன்றைக்கு நீங்கள் சொல்வது போல நவீன இந்த சாதனங்கள் மூலமாக மிக பெரும் கலாச்சார சீரழிவு தொடர்ந்து கொண்டே இருக்கிறது.
கண்டிப்பா.
இன்னைக்கு இந்த காதல் திருமணம் என்பது எவ்வளவு தூரத்துக்கு அது ஒரு அலங்கோலமானது, ஒரு குடும்பத்தை சிதைக்கிறது என்பதற்கு ஒரு கவிஞன் சொன்னான், இரண்டு ஆணும் பெண்ணும் காலையில் அவர்களின் கண்கள் சந்தித்தன, காதல் மலர்ந்தது. மாலையில் அவர்களுடைய கைகள் சந்தித்தன, அவர்களுக்கு திருமணம் நடந்தது. மறுநாள் காலையில் அவர்கள் இருவருடைய வக்கீல்கள் சந்தித்தார்கள், விவாகரத்து நடந்தது என்று சொன்னான். இப்படித்தான் இன்றைக்கு அவசர கதியில் நடக்கிற கண்டதும் காதல் என்ற அந்த கோணத்திலே நடக்கிற திருமணங்கள் அல்லது தொடர்புகள் இவையெல்லாம் சொல்லுவார்கள், அந்த காமம் குறிப்பிட்ட காலத்திற்குத்தான் இருக்கும். அந்த காம உணர்வு இச்சைகள் போய்விட்டது என்று சொன்னால் கசந்து போய்விடும்.
இந்த ஆய்வரங்கத்தில் கணவன் மனைவி இவர்களுக்கிடையிலான உறவுகளை எப்படி மேம்படுத்துவது என்பது குறித்து இடைவேளைக்கு பிறகு பார்ப்போம்.
ஆய்வரங்கத்தின் அடுத்த பகுதி தொடர்கிறது.
அந்த காமம் குறிப்பிட்ட காலத்திற்குத்தான் இருக்கும். அந்த காம உணர்வு இச்சைகள் போய்விட்டது என்று சொன்னால் கசந்து போய்விடும். அப்ப
கண்டதும் காதல் அல்ல, காணாமலே காதல். முகநூல்களிலே, பேஸ்புக்குகளிலே காணாமலே காதல். போடப்படுகிற படங்கள் கூட அது உண்மையான படங்கள் அல்ல. தங்களை அழகாக காட்டிக்கொள்வதற்கு வேறொரு படங்களை உபயோகப்படுத்தி இதெல்லாம் நடக்கிறது முகநூல்களிலே.
இல்லை, இதுல என்ன பெரிய சமூக அவலங்கள்னு சொன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நபிமொழி இருக்கா இல்லையா? அதாவது கண்ணு வந்து ஜினா செய்யுது, அதனுடைய ஜினா வந்து பார்வை, அதே போல காது ஜினா செய்யுதுன்னா அதனுடைய ஜினா கேள்வி அப்படின்னா ஒரு ஆபாச விஷயங்களை பார்க்கும் பொழுது அது அதனுடைய விபச்சாரம். வல் ஃபர்ஜு யுஸத்திகுஹு, ஆனால் அந்த மறைவிடம் மர்மஸ்தானம் அதை உண்மைப்படுத்துகிறது அப்படின்னு சொல்றாங்களா இல்லையா? இது இந்த ஃபேஸ்புக், ட்விட்டர் போன்ற இந்த சமூக வலைதளங்கள் மூலமாக நிறைய ஏற்படுது. என்னன்னு சொன்னா, இந்த சேட்டிங் மூலமாக ஒரு ஆபாசமான காம உணர்வு தூண்டக்கூடிய சில பேச்சுக்கள் ஏற்படுறதுனால உள்ளத்துல ஒரு சலசலப்புகள், ஒரு சபல புத்திகள், சிந்தனைகள் உருவாகுது. இதனால என்ன ஆகுதுன்னு கேட்டா, இந்த தவறுகளை செய்யறதுக்குண்டான தூண்டுதல்கள் அந்த உள்ளத்துல வந்து விதைக்கிறதுக்கு இது ரொம்ப காரணமாக இருந்து போயிடுது.
நான் சொல்ல வந்தது என்ன அப்படின்னா, ஒரு கணவன் ஒரு மனைவி இவ்விருவரும் தனியாக தங்களுடைய அந்த அக்கவுண்ட் கணக்கை இணையதளத்தில் பதிவு செய்து கொள்கிறார்கள். இவர்கள் இருவருமே தங்களுடைய படுக்கையறை விஷயங்களை இன்னொரு நண்பனோடு பகிர்ந்து கொள்கிறார்கள் அந்த முகநூல்ல, ஃபேஸ்புக்கில். இது தொடர்ந்து கொண்டிருக்கிறது. சில நாட்களுக்கு பிறகு இருவரில் யாரோ ஒருவருக்கு இது தெரிய வருகிறது. பிறகு அந்த குடும்பங்களுக்கு உள்ளே நடக்கின்ற விபரீதம் எப்படி இருக்கும்?
அது விவாகரத்தில் தான் போய் முடியும்.
இன்னும் சில ஆண்களை பொறுத்தவரை இந்த வக்ரத்துடைய உச்சகட்டத்துமா நாம் சொல்லலாம். செல்போன்கள்ல தன்னுடைய குடும்ப உறவை, தாம்பத்திய உறவை படம் எடுத்து அதை தனியாக ரசிக்கக்கூடிய ஒரு மனப்பாங்கு உள்ள ஆண்களும் சில பேர் இருக்கிறார்கள். இது எவ்வளவு பெரிய ஆபத்தை ஏற்படுத்துகிறதுன்னு சொன்னா, செல்போன் என்பது இவன் கைவசம் மட்டும் இருக்கக்கூடிய பொருள் அல்ல. மெமரி கார்டுன்ற பேர்ல அதில் இருக்கக்கூடிய இது மற்றவர்களுக்கு போகிறது, மற்றவர்கள் ஃப்ரெண்டுன்ற முறையில நண்பர்கள் எடுக்கிறார்கள், கொள்கிறார்கள். கடைசியில் ஒரு பெரிய விபரீத போக்குக்கு இது ஒரு காரணமாக அமைகிறது. சில ஆண்கள்ட்ட அந்த தன்மை இருக்கிறது.
இதுல என்னன்னா, இந்த ஹஸரத் சொன்ன விஷயங்கள்ல இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த பாக்குறாங்க, பார்த்துட்டு நாங்க அழிச்சிடுறோம் அப்படிங்கிறாங்களே.
இல்ல அத
ஆனா இன்னைக்கு வந்து வல்லுநர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு கடையில கொண்டு போய் ஏதானும் ஒரு பாடல்களையோ அல்லது அவர்களுக்கு தேவையான விஷயங்களையோ அவங்களுடைய மெமரி கார்டில் டவுன்லோட் பண்றப்போ கொடுக்குறப்போ ஒரு சாஃப்ட்வேர் போட்டா அழிக்கப்பட்டதெல்லாம் அப்படியே வந்துருமா. அப்ப என்ன ஆகுதுன்னா, அதை அவன் எடுத்து வலைதளங்களில் விற்று அவன் காசு சம்பாதிக்கிறான். இதை பின்னாட்கள்ல வந்து கணவனோ அல்லது மனைவியோ அதை பார்த்துகின்ற போது இது எப்படி நம்ம வந்துச்சுன்னு அங்கிருந்து குடும்பத்தில் பிரச்சனை ஏற்படும்.
அதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வது போல, தாம்பத்திய ரகசியத்தை சொல்பவன் அல்லாஹ்விடத்திலே ஒரு கடுமையான தண்டனைக்கு ஆளாகிறான் என்று சொல்வார்கள் அல்லவா? அப்ப அதுல இது எல்லாமே கட்டுப்படும். 4 சுவற்றுக்குள். அதுல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உடலுறவை பற்றி வரும்போது கண்களை மூடிக்கொள்வார்கள் என்று வருகிறது.
அந்த அளவுக்கு பவ்யமாக ஒரு கன்னிப்பெண் படக்கூடிய வெட்கத்தை விட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படக்கூடிய நாணம் ரொம்ப அதிகமானது என்று சொல்லப்படுகிறது. அப்ப இப்படி ஒரு நாணமான ஒரு தலைவரை பெற்றுக்கொண்டு ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு நல்ல அழகான கௌரவங்களை பெற்று தந்த ஒரு தலைவரை பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய சமுதாயத்துல இது போன்ற விஷயங்கள்லாம் ஊடுருவி இன்றைக்கு நீங்கள் சொல்வது போல தாம்பத்திய ரகசியங்கள் தோழிகளிடத்திலே இவள் மூலமாக, தோழர்களிடத்திலே இவன் மூலமாக பரவி இது குடும்ப உறவை சீர்குலைப்பதற்கு ஒரு காரணமாக அமைகிறது.
இது ஒரு பெரிய ரோஷங்கெட்ட செயல். அறையில் நடக்கின்ற செயல்களை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்வது என்பதும், தன்னுடைய அந்தரங்க ரகசியங்களை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்வது என்பதும் ஒரு வெட்கங்கெட்ட ரோஷங்கெட்ட ஒரு செயல் இது.
ரோஷங்கட்ட செயலுங்கிறத விட குடும்பத்தினுடைய உறவுக்கு வேட்டு வைக்கிறது அல்லவா?
இல்லை, இந்த செயலை செய்வதன் காரணமாக முற்றிலுமாக குடும்ப உறவுகள் சிதைக்கப்பட்டு விடுகின்றன. ஏதாவது ஒரு நேரத்தில் அது மனைவிக்கோ அல்லது கணவனுக்கோ தெரிய வரும் பொழுது அங்கு பெரிய பிரச்சனைகள் எழுகிறது. குடும்பங்களுக்குள்ளே பெரிய விரிசல்கள் ஏற்படுகிறது, குடும்பங்கள் சிதைந்து விடுகிறது.
இதுல
சாதாரணமாக இது முகநூட்களில் அல்ல, தன் மனைவி இன்னொரு அந்நிய ஆணிடத்தில் ஒரு யதார்த்தமாக ஒரு பேச்சு நடந்தாலே ஒரு சந்தேகம் அந்த இடத்துல வெளிப்பட்டு விடுது. அதுவே ஒரு பெரிய ஒரு விரிசல்களுக்கு காரணமாக இருக்கு. ஒரு நம்ம பார்த்த ஒரு செய்தி, ஒரு பஞ்சாயத்துல ஒரு தம்பதிகள் மன முறிவுக்காக வேண்டி ஜமாத்துல விண்ணப்பித்திருக்கிறார்கள். அடிப்படையில என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா, பாதையை கடக்கும் பொழுது கணவனின் நண்பர் இவங்க பாதையை ரோட்டை கிராஸ் பண்றதுக்காக வேண்டி நிக்கிறாங்க. கணவரின் நண்பர் அவரும் கிராஸ் பண்றதுக்காக வேண்டி யதார்த்தமாக வர்றார். பார்த்தவர் நம்முடைய நண்பரின் மனைவி ஏற்கனவே பார்த்துதான், இஸ்லாமிய சரியத்தில் அது அனுமதிக்கப்படவில்லை. ஆனால் இன்றைக்கு என்னன்னா, நண்பருடைய மனைவிகளை நண்பர் வந்து வீட்டுல கலந்துக்கும் போது பார்த்துக்கலாம், பேசிக்கலாம். ஒரு சமூகத்தில் அப்படி ஒரு அவலங்கள் இருக்கிறது. எப்பொழுதுமே வீட்டுல பார்த்து பேசுற ஒரு நண்பருடைய மனைவி தான் யதார்த்தமாக நலம் விசாரிக்கப்படுகிறது. இதை பார்த்த இன்னொரு ஆளு, உன் மனைவி இன்னும் அந்த நண்பரிடத்தில் பேசுவதை நான் பார்த்தேன். அப்ப அங்க ஆரம்பித்த சந்தேகங்கள் எங்கே வந்து நின்றது என்று சொன்னால், பள்ளிவாசலில் தலாக்குக்காக வேண்டி வந்து நின்றது.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது போன்ற நிகழ்வை மையப்படுத்தி ஒரு எச்சரிக்கையை சொன்னார்கள்.
தொடர்ந்து அடுத்தடுத்த பிரச்சனைகள்.
லைஸ மின்னா மன் ஹுப்பிப இம்ராத்தஹு அலா ஜௌஜிஹி அவு கமா கால அலைஹிஸ்ஸலாம். அதாவது எந்த ஒரு மனிதன் ஒரு மனைவியை அவனுடைய கணவனிடத்திலே குழப்பப்படுத்துகிறாரோ, சந்தேகப்படுத்துகிறாரோ, அந்த மனைவி செய்யாத தவறை செய்தது போலவும் அல்லது யதார்த்தமாக செய்ததை அதை ஏதோ ஒரு விவகாரமாகவும் காட்டுகிறானோ, அப்படி காட்டி அந்த கணவன் மனைவியுடைய பந்தத்தை யார் சிதைக்க நினைக்கிறார்களோ அவர்கள் நம்மை சார்ந்தவர்கள் அல்ல என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள்.
சரி, கணவனுக்கும் மனைவிக்கும் மத்தியில் ஒரு சிறிய பிரச்சனை வருகிறது என்று வைத்துக் கொள்வோம். இந்த ஆய்வரங்கத்தில் கணவன் மனைவி இவர்களுக்கிடையிலான உறவுகளை எப்படி மேம்படுத்துவது என்பது குறித்து இடைவேளைக்கு பிறகு பார்ப்போம்.
ஆய்வரங்கத்தின் அடுத்த பகுதி தொடர்கிறது.
அந்த கணவன் மனைவியுடைய பந்தத்தை யார் சிதைக்க நினைக்கிறார்களோ அவர்கள் நம்மை சார்ந்தவர்கள் அல்ல என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள்.
சரி, கணவனுக்கு மனைவிக்கு மத்தியில் ஒரு சிறிய பிரச்சனை வருகிறது என்று வைத்துக் கொள்வோம். ஒரு சின்ன பிரச்சனை ஆரம்பிக்குது. எப்படி இதை தீர்த்துக்கிறது? கணவன் மனைவி தங்களுக்குள்ளே இதை எப்படி தீர்த்துக் கொள்வது?
பிரச்சனைன்னு பார்க்கும்போது உங்களுக்கு வந்து அதை வந்து வாழ்க்கையே பிரச்சனை தான். அப்படி பிரச்சனை பண்ணும்போது ஒரு டேஸ்ட் ஏற்படும் வாழ்க்கையில. ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகளை, உதாரணமா ஒரு டம்ளர் வாசல்ல இருக்கும், ஒரு வருவார் வந்துட்டு, கண்ணு கண்ணு கவனம் கண்ணு இல்லையா, நடுத்த வீட்டுல டம்ளரை தூக்கி வச்சுட்டு போயிருக்க, உன் கண்ணு இல்லை பெதட்லியா வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு பதில். அதே போல இன்னொரு இதை ஒண்ணு சொல்லுவாங்க, உட்கார்ந்து உட்கார வச்சுக்கிட்டு இருந்தான், உட்கார்ந்துக்கிட்டு ஏ பாத்திமா பாத்திமான்னு கூப்பிடுறான் மனைவியை, சவுண்டே இல்லை. கடந்து திருப்பியும் கத்துறான் பாத்திமா பாத்திமான்ட்டு. அதுக்கப்புறமா என்னன்னு வந்து கேட்கறான். கேட்ட உடனே என்ன காது உள்ளலையா உனக்கு, நாய் மாதிரி கத்திட்டு அடக்க, நீ எங்க போன, உடனே பிஸ்கட் வாங்க போன உங்களுக்கு அப்படின்ற. இப்படி கணவன் மனைவிக்கு மத்தியில நீயா நானா அப்படின்ற ஒரு போட்டி மனப்பாங்கு நிலவுகிறது. ஆனால் இது ஒரு அளவுக்கு ஒரு லிமிட், ஒரு அளவு வரைக்கும் இருந்துட்டா பிரச்சனை இல்லை. அத்துமீறி போகும்போது வாழ்க்கையில ஒரு பெரிய
அதுக்கு புரிந்துணர்வும் இல்லை. கணவனுக்கும் மனைவிக்கும் மத்தியில் உள்ள புரிந்துணர்வு, மனைவினா அவளுடைய குணம் இப்படித்தான், கணவன்னா கணவனுடைய குணம் இப்படித்தான் அப்படின்னு ரெண்டு பேருமே புரிஞ்சுக்கல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட வந்து அவங்க சொல்லுவாங்க, ஆயிஷாவே நீ கோபமா இருக்கிறியா இல்ல என் மேல ரிலா பொருத்தமா இருக்கிறியா, நான் வந்து உன்னுடைய வார்த்தைகளை வச்சே கண்டுபிடிச்சிருவேன் அப்படின்னு ஸல்லல்லாஹு. அப்போ எப்படி அப்படின்னு கேட்கிறப்போ ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, ஆயிஷாவே நீ கோபமா இருந்தீன்னா இப்ராஹிமுடைய ரப்பின் மீது ஆணையாக அப்படிம்ப, இதே வந்து என் மீது உனக்கு கோபம் இல்லைன்னா முஹம்மதனுடைய ரப்பின் மீது ஆணையாகன்னு சொல்லுவார். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவுக்கு மனைவியை புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம ஹதீஸ்ல பார்க்க முடியும்.
ஒரு ஹதீஸ் ஒன்று வருது திருமதியில, ஷமாயில் திருமதியில. ஒரு நாள் இரவு ஹஜரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் உறக்கம் வராமல் இங்கும் அங்கும் திரும்பி படுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அப்ப அந்த நேரத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு யமன் தேசத்தினுடைய ஒரு நாட்டுப்புறத்து கதை ஒன்று, 11 மனைவிமார்களும் அவர்களுடைய கணவன்மார்களோடு எப்படி நடந்து கொண்டார்கள் அப்படிங்கிற கதையை ரொம்ப சுவாரஸ்யமா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.
ரசூலுல்லாஹ் கதை சொன்னாங்க, மாஷா அல்லாஹ்.
அது ஒரு நாவல் மாதிரி. அந்த கதையை வந்து ஏறத்தாழ ஒரு பெரிய நீண்ட சம்பவம். அந்த சம்பவத்தினுடைய ஒரு முக்கியமான ஒரு இடத்துல ஒரு கணவன் அவருடைய மனைவியை ரொம்ப பார்த்துக்கிடுவாரு. ஆனா ஒரு நேரத்துல இன்னொரு பெண்ணின் மீது ஏற்பட்ட காதலினால் அந்த கணவர் இந்த மனைவியை தலாக்கு விட்டுருவார்.
இப்ப காதலுங்கிறது அன்னையிலிருந்தே வருது.
ஆமா, காதல் இது என்ன சங்க காலத்திலிருந்தே இருக்கு, இது இப்போ உள்ளதான்.
இல்ல நான் ஏதோ இப்ப சமீப காலங்கள்ல உள்ளதுன்னு நினைச்சா இது பண்ண அப்படியே பல நூற்றுக்கணக்கான வருடங்கள் இருந்து வரும் போல இருக்கு.
இப்போ இந்த மனைவி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மனைவி வந்து அந்த முதல் கணவனை பற்றி சொல்லும் பொழுது, என்னுடைய அந்த கணவர் இன்னொரு பெண்ணை பார்த்து அவரிடத்திலே அவர் சேர்ந்து கொண்டார். அதற்கு பிறகு நான் வேறொரு கணவருக்கு மணமுடித்து கொடுக்கப்பட்டேன். அவருடன் நான் வாழ்ந்து வருகின்றேன். இந்த 11 மனைவிமார்களும் உட்கார்ந்து பேசக்கூடிய அந்த பேச்சு அது. அந்த நேரத்துல இவர் எனக்கு அதை தாராரு, இதை தாராரு, எனக்கு நிறைய காது தோடு வாங்கி தாராரு, மாலை நிறைய போட்டிருக்கிறாரு, எனக்கு தேவையான எல்லா செலவுகளையும் செய்கின்றார் என்றாலும் என்னுடைய முதல் கணவர் போல வராது. இதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்திலே சொல்லிவிட்டு, நான் உனக்கு அந்த முதல் கணவனை போன்றிருப்பேன், ஆனால் தலாக் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லி, ஏன்னா அந்த கணவர் தலாக் சொல்லிட்டார்ல இன்னொரு பெண்ணை பார்த்த பிறகு, ஆனா தலாக் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த கதையை முடிக்கிறாங்க. இன்னைக்கு எந்த மனைவி இடத்திலாவது எந்த கணவனாவது கதை சொல்லக்கூடிய ஒரு நிலை இருக்கிறதா?
கதை சொல்லி
அப்ப என்ன ஒரு அற்புதமான குடும்ப வாழ்வு அது,
எவ்வளவு பெரிய.
நீங்கள் பிரச்சனைகளுக்கு ஆமா நல்ல ஒரு
என்ன உறவு அது. இன்னைக்கு
கதையை சொல்றவங்கிற பேர்ல,
அது மட்டும் இல்ல, இன்னொரு ஹதீஸ் நம்ம ஆச்சரியமா நம்ம
இல்ல, எனக்கு என்ன தெரியுது அப்படின்னா, கதை சொன்னாலும் சண்டை வந்துருமோ,
ஆமா கதையில
இல்ல அதை விட
இங்க பேசுறதுக்கு எங்க நேரம் இருக்குதுங்கிறீங்க?
ஏதாவது,
இல்ல, பொதுவாக
காலையில இருந்து.
பேசவே முடியாது.
இந்த கதையை விட ஒரு சமுதாயத்துடைய தலைவர் அவங்க அறிவுரை மட்டுமே வழங்குவார்கள் அப்படின்ற ஒரு இதுல யுகத்துல பார்க்கக்கூடிய மக்களுக்கு மத்தியில தன் மனைவியோடு ஓட்டப்பந்தயம் வைத்திருக்கிறாங்க. எந்த கணவனாவது ஓட்டப்பந்தயம் சொன்னா இவனை விட்டுட்டு ஓடுறான், அவன் அவனை விட்டுட்டு ஓடுறான், இப்படிதான் ஓட்டப்பந்தயம் வச்சுக்கிட்டு இருக்கான் நம்ம ஆளுக்கு.
அதாவது திசைகள் மாறி போயிருது.
ஆமா,
இவர் இந்த பக்கம் ஓடுனா அவர் அந்த பக்கம் ஓடுறாரு.
அதாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய இந்த ஓட்டப்பந்தயம் வந்து மனைவியோடு எப்படி நடந்துக்கணுங்கிறத ரொம்ப தெளிவா நமக்கு அந்த சொல்லி காட்டு.
சிம்பாலிக்கா காட்டினாங்க.
ஒரு தடவை மனைவி ஜெயித்தார்கள், ஒரு தடவை வந்து முதல் தடவை மனைவி ஜெயித்தார்கள், முதல் தடவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெற்றி பெற்றார்கள், ரெண்டாவது தடவை மனைவி வெற்றி பெற்றார்கள். சொன்னாங்க இதுக்கும் அதுக்கும் சரியா போச்சு அப்படின்னு சொன்னாங்க.
இல்ல வேணுக்குன்னே அவங்க வந்து கொஞ்சம் இதாகி.
விட்டு கொடுத்தார்கள்.
நம்ம நல்லா யோசிக்க வேண்டிய ஒரு நிகழ்வு இது.
அது மட்டுமல்ல.
எல்லா களத்திலையும் வெற்றி பெறக்கூடிய ஒரு தலைவர் ஒரு மனைவியிடத்தில் தோற்று போனாரா என்று சொன்னால் தோற்று போவதற்குண்டான சாத்தியம் இல்லை. ஆனால் விட்டு கொடுத்ததான் வெற்றி. மனைவியும் ஒரு தடவை ஜெயித்து விட்டு போகட்டுமே என்கிற துணியில விட்டு கொடுத்ததுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகா நமக்கு காட்டித்தராங்க.
இதுல ஒரு செய்தி நமக்கு தெரியுது.
இன்னைக்கு ஒரு செய்தி நான் சொல்றேன். திருமணம் முடிச்சிட்டு மாலையில மணமக்களுடைய விளையாட்டுன்னு ஒண்ணு இருக்கு, எல்லா இடத்துலயுமே நடக்கும். பெரும்பாலும் அதுல ஒரு விளையாட்டு என்னன்னா, குடத்துக்குள்ள மோதிரத்தை போட்டு அவங்களுக்குள்ள ஒரு பரஸ்பரத்துக்காக வேண்டி இரண்டு குடும்பத்தார்கள் ஒரு சேர்ந்து இருக்கிற ஒரு விளையாட்டு. அப்போ அந்த குடத்துக்குள்ள ரெண்டு மோதிரம் போட்டு எடுக்கணும். 3 தடவை இந்த போட்டி நடக்கும். ஆனா இங்கிட்டு இருக்கிறவன் சொல்லுவான், நீ எடுத்துரு, விட்டுறாத, மனைவி விட்டுறாத, இன்னைக்கு விட்டேனா என்னைக்கும் மனைவி பிடிக்க முடியாது, இன்னைக்கு விட்டா என்னைக்கும் பிடிக்க முடியாது. தேடு தேடு தேடி இவன் எடுக்கத்தான் நினைக்கிறான் ஆண். அந்த பக்கம் மனைவி இடத்துல இன்னைக்கு நீ எடுத்துட்டேன்னா வாழ்க்கை பூரா இனிமே உன் புருஷன் உன் கையில தான். என்ன இப்படி சொல்லி கொடுக்கப்பட்டு என்ன ரெண்டு பேருக்குமே அப்பவே ஒரு நம்ம தான் ஜெயிக்கணும், நம்ம தான் ஜெயிக்கணுங்கிற ஒரு உணர்வு அப்பவே தூண்டப்படுகிறது.
இந்த
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு அழகாக விட்டு கொடுத்து வாழணுங்கிற ஒரு மனப்பான்மையை நமக்கு அந்த இதுல கொடுத்திருக்கிறாங்க.
கணவன்.